பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது சீஷர்கள் எல்லாரும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் உட்கார்ந்து விடாமல் ஜெபம் பண்ணிக்கொண்டே ஒருமனப்பட்டு இருந்தபோது ஆண்டவர் நிச்சயமாக ஒரு பெரிய ஆவியின் ஒரு ஊற்றப்படுதலை ஊற்றி காத்திருங்கள் என்று சொன்ன அந்த ஆண்டவர் அவர்கள் காத்திருந்த போது அப்படி ஆண்டவர் செய்யவில்லையா? இந்த நூற்றாண்டிலும் ஒரு எழுப்புதல் வரும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இந்த 21வது நூற்றாண்டு, இந்த 21வது ஆண்டு இந்த நூற்றாண்டிலே ஒரு விசேஷமான ஒரு ஆண்டாக ஆண்டவர் மாற்றித் தரும்படி ஊக்கமாய் ஜெபிப்போம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒரு பெரிய மாற்றத்தை தரும்படி ஊக்கமாய் ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவர் ஒரு பெரிய எழுப்புதலை தருவாராக. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, பகலின் குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். அதிகாலை, பகலின் குளிர்ச்சியான வேளை, ஆண்டவர் மனிதனை உண்டாக்கி அவனை சந்திப்பதற்காக வந்தார் என்பதை பார்க்கிறோம். ஒரு எழுப்புதல் உண்டாக வேண்டுமானால், ஒரு பெரிய மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாக வேண்டுமானால், தொடர்ச்சியாக ஆண்டவரை அதிகாலை நேரத்திலே சந்திப்பது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். மனிதனை உண்டாக்கின ஆண்டவர் அவனை சந்திப்பதற்காக பகலின் குளிர்ச்சியான வேளையில் அதிகாலையில் அவனை வந்து சந்தித்து கொண்டே இருந்தார். அவருடைய சமூகம் அவனுக்கு காலையிலேயே கிடைத்தது. மனிதர்களாகிய நமக்கு நம்மை கொண்டு ஒன்றும் செய்ய முடியாது. தேவன் படைத்த நோக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டுமானால் ஒவ்வொரு நாளும் காலையில் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்க வேண்டும். ஒவ்வொரு நாள் உருவாக்கப்படும் போதும் ஆவியானவர் தம்முடைய வசனத்தை அனுப்பினார் என்பதை பார்க்கிறோம். தேவன் தம்முடைய குமாரன் மூலமாக பேசினார். வார்த்தையினாலே உலகங்கள் உண்டாக்கப்பட்டது. ஒவ்வொரு நாளும் புதிய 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 காரியங்கள் நடைபெற்றது போல ஒவ்வொரு நாளும் காலையில் ஆண்டவரை சந்திக்கும் போது அது ஏதோ ஒரு வழக்கமான சந்திப்பாய் இராதபடி ஆண்டவர் நம்மோடு கூட பேசி காரியங்களை செய்ய அந்த காலை நேரம் மிகவும் முக்கியமானதாக கருதுவோம். ஆண்டவர் ஒரு நாள் சந்திக்க வந்தபோது ஆதாமும் ஏவாளும் காணவில்லை. தோட்டத்திலே அவருடைய சமூகத்துக்கு விலகி ஓடிப்போய் ஒளித்து கொண்டது போல இன்றைக்கு எத்தனையோ ஊழியர்கள், எத்தனையோ மக்கள் காலையில் அவரை சந்திக்காமல் ஒளித்து கொண்டிருக்கிற நிலைமையில் இருப்பதினாலே ஆண்டவர் செய்ய வேண்டிய அநேக புதிய காரியங்கள் வாழ்க்கையில் நடைபெறாமல் இருக்கிறது, சபையிலே நடைபெறாமல் இருக்கிறது. எல்லா ஆலயங்களும் காலையிலே திறக்கப்படுகிறது. நான் ஒரு முறை இலங்கை தேசத்துக்கு போயிருந்தேன். ஒரு இடத்தில் தங்கியிருக்கும் போது காலையில் எழும்பி ஜெபிப்பதற்காக ஆயத்தப்பட்ட போது காலையிலே மற்ற கோயில்களிலிருந்தெல்லாம் சத்தம் வருகிறது. புத்த கோயில்களிலிருந்து பாடல்கள் வருகிறது. இந்து கோயில்கள் இருந்தது, அங்கிருந்து பாடல்கள் வந்து கொண்டிருக்கிறது. முஸ்லீம்கள் காலையில் எழும்பி பாடுகிறார்கள், ஓதுகிறார்கள். அப்போ நான் ஜன்னலை திறந்து, ஒரு கிறிஸ்துவ ஆலயம் பக்கத்தில் எதுவும் இருக்குதா, எங்கேயாவது ஜெபம் நடக்குதா என்று சுற்றி பார்த்தேன். ஒரு கத்தோலிக்க கோயில் அங்கே இருந்தது. அது இருட்டடைந்து அப்படியே மூடி கிடக்கிறது. காலையில் ஒருவரும் அங்கு போகவில்லை, ஒரு சத்தமும் கேட்கவில்லை. மற்ற எல்லா இடங்களிலும் காலையில் எல்லா கோயில்களெல்லாம் திறந்திருக்கும் போது கிறிஸ்தவ ஆலயங்கள் மூடி கிடக்கிற நிலைமையில் இருக்குமானால் எழுப்புதல் எங்கே இருந்து வரும்? ஆண்டவரே, எங்கள் சபைகளெல்லாம் காலையில் எழும்பி கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிற ஒரு சபையாக மாறட்டும். ஊழியர்களெல்லாம் காலையிலே எழும்பி தேவனை தேடுகிற ஒரு நேரமாக அமையட்டும். கர்த்தர் அந்த நேரத்தை நம்மை சந்திக்கிற ஒரு நேரமாக ஆண்டவர் மாற்றுவாராக. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை பார்ப்போம். விடியற்காலத்தில் ஆபிரகாம் எழுந்து தான் கர்த்தருக்கு முன்பாக நின்ற இடத்துக்கு போய் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் காலையிலே எழும்பி கர்த்தரை சந்தித்த ஒரு இடம் என்று பார்க்கிறோம். ஆபிரகாம் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான் என்ற வசனத்தை நீங்கள் ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்தில் வாசிக்க முடியும். கர்த்தரண்டை நெருங்கி வந்தான் என்று அதே அதிகாரத்தில் நாம் பார்க்க முடியும். தேவனோடு கூட நின்று பல மணி நேரம் அவன் ஆண்டவரை நோக்கி போராடி ஜெபித்து கொண்டே இருக்கிறான். சோதோம் கொமோரா பட்டணம் அழிக்கப்படாதபடி அங்கு நீதிமான்கள் இருந்தால் நீர் அழிப்பீரோ என்று தன்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவன் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கிறான். எப்பொழுது ஜெபம் பண்ணினான் என்பதை நாம் இப்பொழுது வாசித்தோம். காலையில் எழும்பி கர்த்தருடைய சன்னிதானத்தில் அவன் நின்று கொண்டிருந்தான். இன்றைக்கு காலையில் எழும்பி கர்த்தருடைய சன்னிதானத்தில் நின்று பரிந்து பேசும் ஒரு ஜெபத்தை எழுப்புதலுக்காக பண்ணுவோமேயானால் ஆண்டவர் நம் வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பத்திலும் சபையிலும் பட்டணத்திலும் தேசத்திலும் உலகமெங்கிலும் தேவனுடைய சபைகள், தேவனுடைய ஊழியர்கள் எழும்பி ஆண்டவரோடு போராடி கொண்டிருக்கிற ஒரு சமயம் நமக்கு மிகவும் அவசியம் என்பதை பார்க்கிறோம். அதிகாலை நேரத்தை விட்டுவிட்டால், அதிகாலையில்தான் வானத்திலிருந்து அப்பம் விழுந்தது. கொஞ்சம் பிந்தி போய் அந்த அப்பத்தை தேடுவார்கள், ஆனால் அது வெயிலிலே உருகி போய்விடும். இன்றைக்கு அநேகர் காலையிலே ஆண்டவருடைய சமூகத்தில் நேரத்தை செலவழிக்காததினாலே அதற்கு பின்பு அவர்கள் தேட ஆரம்பிக்கும் போது பல வேலைகள், பல மனிதர்கள், பல போன்கள், பலவிதமான காரியங்கள் உங்கள் மனதை ஆட்கொண்டு விடுகிறது. காலையிலேயே முதல் நேரத்தை ஆண்டவருக்கு கொடுத்து ஆண்டவர் ஒரு எழுப்புதலை கொண்டு வர ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக.